இன்றைய வேத வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. ஒருவன் தனக்கு ஒரு வீட்டை கட்டுவதற்கு முன்பு சில வீடுகளின் மாடல்களை கவனித்து அதன் பின் தன் வீட்டை கட்டுகிறான். புத்தகத்தை ஒரு குறிப்பிட்ட பொருள் எழுத நினைக்கும் எழுத்தாளன் அதுபோல மற்றவர்கள் எழுதியிருக்கும் புத்தகங்களை கவனித்த பின்பு எழுத ஆரம்பிக்கிறான். அதுபோலவே எங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஜீவியம் செய்வதற்கு முன் மாதிரியாக இருப்பவர் இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே பாவமில்லாத பரிசுத்தர். என்னில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த கூடும் என்று சவாலாக கேட்டார். பிலாத்து அவரை குறித்து சாட்சி கொடுத்து, அவரில் நான் ஒரு குற்றமும் காணவில்லை என்றான். பேதுரு அவரோடே நெருங்கி பழகி இருந்து சொல்லுகிறார், அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயில் வஞ்சனை காணப்படவும் இல்லை என்று 1 பேதுரு 2:22 வாசிக்கிறோம். அவரே உங்களுக்கும் எனக்கும் முன்மாதிரியானவர். ஆனால் கிறிஸ்துவோ பரலோகத்தின் சாயலானவராயிருக்கிறார். எபிரேயர் 9:23 வாசிக்கிறோம். அன்பில் முன்மாதிரி அவரே. எதிரிகளை நேசித்தார், நிபந்தனையில்லாத அன்பை காட்டினார். தாழ்மையிலும் முன்மாதிரி அவரே. தேவனாயிருந்தும் தாழ்ந்த மனிதனானார், மற்றவர்களுக்கு சேவை செய்தார். மன்னிப்பில் முன்மாதிரி அவரே. சிலுவையிலும் மன்னித்தார். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாது செய்கிறார்கள் என்றார். துன்பத்தில் நிலைத்த முன்மாதிரி அவர் ஒருவரே. வழியிலும் விசுவாசத்தை விடவில்லை, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். சத்தியத்தில் முன்மாதிரி அவர் ஒருவரே. சமரசம் செய்யாத வாழ்க்கை, சத்தியத்திற்காக வாழ்ந்தார். நாங்களும் அவரை முன்மாதிரியாக எடுத்து வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்கிறார். யோவான் 13:15 வாசிக்கிறோம். நாங்களும் அவரை முன்மாதிரியாக கொண்டு அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா.